வார வாரம் நாமினேஷன்ஸ்ல எப்படி இந்த மஞ்சூரி இவ்வளோ ஓட்டு வாங்குறாங்கன்னே தெரியல. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day fifty seven Monday வழக்கம் போல வந்து யார் கேப்டன்சி சொல்லிட்டு அந்த சாஞ்சனாவும் ஜெஃப்ரியும் வந்து போட்டி போட்டாங்க. அதுல ஜெஃப்ரி வின் பண்ணிட்டு ஜெஃப்ரி வந்து கேப்டன்ஷிப்பா இந்த வாரம் வந்திருக்காரு. ஒன்பதாவது வாரம் அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் வீக்லயே போயிடுவேன்னு சொன்னாரு. பட் நைன் வீக்ஸ் வந்திருக்காரு. சாஞ்சனா கூட ஒரு நாள்லயே போயிட்டு திருப்பி நைன்த் வீக்ல வரைக்கும் வந்திருக்காங்க. Vessel washing team, toilet washing டீம்னு சொல்லி டீமை பிரிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்தது எப்பவுமே மண்டேனா நாமினேட் பண்ணுவாங்க. இந்த வாட்டி ஒரு புதுமையா வந்து ஸ்ட்ரைட் அண்ட் ஸ்ட்ரைட்டா வந்து நாமினேட் பண்ணாங்க. எப்பவுமே வந்து கன்ஃபெஷன் ரூம்ல போயிட்டு யாருக்குமே தெரியாம சொல்லுவாங்க. இந்த தடவை ஸ்ட்ரைட்டா அவங்கள கூப்பிட்டுட்டு யாரை நாமினேட் பண்றாங்களோ அவங்கள நேரா நிக்க வச்சுட்டு அவங்களுக்கு எதிராக ரெண்டு காரணம் சொல்லணும். இது வந்து ஒரு புதுமையா இருந்ததுன்னு நினைக்கிறேன் நான். இந்த மாதிரி இது வரைக்கும் பிக் பாஸ்ல நடந்ததே கிடையாது. அதிகமாக நாமினேட் பண்ணப்பட்டவர் வந்து மஞ்சூரி தான் இந்த வாரமும். நாமினேட்டே ஆகாம தப்பிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி, தீபக், அதுக்கப்புறம் விஜய் விஷால், இவங்கெல்லாம் வந்து தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்பதாங்க ஒரு ஒருத்தரோட உண்மையான கேம்ஸ் வந்து வெளிப்படுது நம்ம அப்படி சொல்லலாம். நிறைய பேர் வந்து ஒரு ஒரு கேங்கா இருக்காங்க, ஒரு ஒரு குரூப்பா இருக்காங்க, நம்மளுக்கு கிளியரா தெரியுது. ஜெஃப்ரி, ரயான், சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்கெல்லாம் வந்து ஒரு யூனிட்டா இருக்காங்க. தார்ஷிகா, விஜய் விஷால் இவங்கெல்லாம் வந்து ஒரு குரூப்பா இருக்காங்க. இந்த வாரம் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் நம்ம. என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.